வைரக்கற்களை விட மரங்கள் விலை மதிப்பானது என்றால் உங்களால் நம்ப முடிகின்றதா? ஆம், நிச்சயமாக மரங்கள் விலை மதிப்பற்றது. இதை மிக முக்கியமான காணொளியாக இந்த காணொளியில் பேசவிருக்கின்றோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு வருவது புதியதென்றால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். வைரம் என்பது விண்வெளியில் உருவாகும். மரம் ஏன் பூமியில் மட்டும் உள்ளது? பெரும்பாலானோர் நினைப்பது வைரம் மிகவும் அரிய பொருள் என்றும், ஆனால் அறிவியல் சொல்லும் உண்மை வேறுபட்டது. வைரம் விண்வெளி முழுவதும் உருவாகும் பொருள். வைரம் என்பது அதிக அழுத்தமும் மிகுந்த வெப்பமும் ஏற்பட்டால் இயற்கையாகவே உருவாகும் ஒரு பொருள். அதனால் தொலைதூர கிரகங்களில் உள்ளகத்தில் விண்வெளி மோதல்களின் போது சில மீட்டியோரிட்டுகளில் வைரம் உருவாவதற்கான ஆதாரங்களை அறிவியலாளர்கள் கண்டுபிடித்திருக்கின்றார்கள். நெப்டியூன், யுரேனஸ் போன்ற கோள்களில் வைர மழையே பெய்யக்கூடும். மேலும் நெப்டியூன் மற்றும் யுரேனஸ் போன்ற கிரகங்களில் வைர மழை பெய்யக்கூடும் என அறிவியலாளர்கள் நம்புகிறார்கள். இதனால் வைரம் என்பது விண்வெளிக்கு பொதுவானது என்பது உறுதியாகின்றது. மரம் அவ்வாறு அல்ல. மரம் என்பது உயிரில்லாமல் உருவாக முடியாது. மரம் என்பது வெறும் மரம் என்று நாம் கூறுவது தவறு. அதில் உயிர் செயல்முறைகளின் மூலம் உயிருள்ள மரங்களால் மட்டுமே உருவாகும் ஒரு பொருளாக இருப்பதால் மரம் என்பது வைரத்தை விட இன்னமும் மதிப்புமிக்கதாக அறிவியலாளர்களால் பார்க்கப்படுகின்றது. மரம் உருவாக தேவையான நிபந்தனைகள் என்ன என்ன? ஒரு மரம் வளர பல அடிப்படை சூழ்நிலைகள் ஒன்றாக இருக்க வேண்டும். திரவ நீர், லிக்விட் வாட்டர், சூரிய ஒளியின் தன்மை, நிலையான வளிமண்டலம், ஊட்டச்சத்து நிறைந்த மண், நீண்ட இடையூறு இல்லாத காலம், இந்த அனைத்தும் சேர்ந்துதான் செல்லுலோஸ் மற்றும் லிக்னின் என்ற மரத்தின் அடிப்படை அமைப்புகள் உருவாகின்றன. விண்வெளியில் கார்பன் இருக்கிறது, ஆனால் காடு இல்லை. விண்வெளியில் கார்பன் உள்ளது, ஆக்சிஜன் உள்ளது, ஆனால் தாவரங்கள், காடுகள், முழுமையான சூழல் அமைப்பு இது எதுவுமே இதுவரை கண்டறியப்படவில்லை. அது பூமியில் மட்டும்தான் இருக்கின்றது. அதனால்தான் காடுகள் உருவாக தேவையான முழு சூழல் பூமியில் மட்டுமே உறுதியாக உள்ளதாக நம்பப்படுகின்றது. மரம் உயிரின் அடையாளம். இதன் காரணமாக பல அறிவியலாளர்கள் மரத்தை உயிரின் உயிரியல் கையொப்பம், பயாலஜிக்கல் சிக்னேச்சர் ஆஃப் லைஃப் என்று குறிப்பிடுகிறார்கள். ஏன் இப்படி சொல்கிறார்கள் எனில், மரம் இருப்பதென்பது வெறும் வேதியியல் கெமிஸ்ட்ரி அல்ல. நீண்டகால கிரக நிலைத்தன்மைக்கு உயிர் சூழல், உயிரியல் வளர்ச்சி இவை அனைத்தும் இருந்ததற்கான தெளிவான சான்றாக இருக்கக்கூடியது மரம் மட்டுமே. இறுதியாக இந்த மரத்தை வைத்து நாம் பார்க்க போனால், உலக முழுவதும் இருக்கக்கூடிய தாவரங்கள், மரங்கள் தான் உலகத்தில் மிகப்பெரிய அளவிற்கு ஆக்சிஜனை உற்பத்தி செய்கின்றன. மனிதனை தொடர்ச்சியாக வாழ வைப்பதற்கான அடிப்படை மூலக்கூறான ஆக்சிஜன் மனிதனுக்கு கிடைக்க தேவையான மிக முக்கியமான ஒரு விடயமாக இருப்பது மரங்கள் தான். இந்த மரங்களை வைத்து நீங்கள் இந்த பூமியில் வாழலாம். ஆனால் இந்த மரங்கள் பூமியை தவிர எங்குமே வாழாது என்பதுதான் இந்த காணொளியின் மையக்கருவாக இருக்கின்றது. ஒருவேளை மரங்கள் இப்பூமியில் இல்லை என்றால் மனிதனால் உயிர் வாழ முடியாது. மேலும் மரங்கள் இந்த உலகத்தை தவிர்த்து விண்வெளியில் ஒருபோதும் முளைக்கப் போவது, அதாவது விதைத்து அதை அறுவடை செய்யவோ அல்லது வளர்த்தெடுக்கவோ முடியாது. மரங்கள் வளர்வதற்கான ஏற்ற சூழ்நிலை இந்த பூமிதான். அதேபோல் இந்த பூமியில் மரங்கள் வளர்ந்தால்தான் அனைத்து உயிர்களும் மிக மகிழ்ச்சியோடு சுவாசிக்கக்கூடிய தகுதியை பெறுகின்றன. அந்த வகையில் மரம் நமக்கு விண்வெளியில் கிடைக்கக்கூடிய அந்த வைரக்கற்களை விட அல்லது இன்னமும் விலையுயர்ந்த தங்கம் போன்றவைகளை விட மிக சிறப்பான ஒன்றாக இருக்கக்கூடியது மரங்களும் அந்த மரத்தின் மூலம் கிடைக்கக்கூடிய அனைத்து பொருட்களும் என்று கூறினால் அந்த வார்த்தை தகும். இதுபோன்ற மிக முக்கிய காணொலிகளுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.